ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர கிரகண நேரத்தில் பிறக்கும் குழந்தையின் அம்மாவிற்கு பாதிப்பு உண்டா? அதாவது பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள சந்திர கிரகணம் ஏற்பட இருக்குது. பொதுவாக சந்திர கிரகண நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு உண்டு அப்படின்னு தான் ஜோதிடம் சொல்லுது. அப்படின்னா பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் குழந்தை பிறக்கத்தான் செய்யும். அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு உண்டா இல்லையா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, அதில் முதல் அமைப்பை எடுத்துக்குவோம். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள தான் சந்திர கிரகணம் நடைபெற இருக்குது. அந்த சந்திர கிரகணமும் நம்ம இந்திய பகுதியில் நம்ம கண்களுக்கு தெரியாது, அமெரிக்க பகுதிகளில் தான் கண்களுக்கு, பொதுமக்களின் கண்களுக்கு தெரியக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த வகையில் காலையில் இந்திய நேரம் காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ள தான் சந்திர கிரகணம் நடைபெற இருக்குது. அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு இருக்குமா இருக்காதா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி, நம்ம எதற்கும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்தே பார்ப்போம். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை நாலு மணி நாலு அஞ்சுக்கு அப்புறம் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு லக்னம் வந்து சிம்ம லக்னமாக இருக்கும். ஒரு குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு உண்டா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம சந்திரனை மட்டும் வச்சு கணக்கிடக்கூடாது. லக்னத்திற்கு நான்காம் வீடு, நான்காம் வீட்டு அதிபதி மற்றும் சந்திரன், இதுபோக ராசிக்கு நான்காம் வீடு, நான்காம் வீட்டு அதிபதியும் பார்க்கக்கூடிய அமைப்பில் தான் அந்த குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு இருக்குமா இருக்காதான்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இதில் எல்லாம் விட முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தோம்னா, அந்த குழந்தைக்கு சந்திர தசை எப்பொழுது வரும் அப்படின்றத பார்க்கணும். அந்த சந்திர தசையில் தான் குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு ஏற்படுறதா இருந்தால் ஏற்படணும். சரி, அந்த வகையில் நம்ம முதல் அமைப்பாக எடுத்திருக்கோம். காலையில் நாலு அஞ்சுக்கு அப்புறம் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு லக்னம் வந்து சிம்ம லக்னமாக இருக்கும். அப்போ நான்காம் வீட்டு இந்த சிம்ம லக்னத்திற்கு நான்காம் வீடு பார்த்தீங்கன்னா விருச்சிகம்.
அந்த நான்காம் வீட்டுக்கு குருவின் பார்வை இருக்கனால தாயாருக்கு ஒரு நல்லது ஒரு அமைப்பு தான் இருக்கும். குழந்தைக்கு, குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்காது. நான்காம் அதிபதி வந்து அந்த வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சிருந்தாலும் நான்காம் வீட்டுக்கு குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்கடுத்ததாக சந்திரன் பார்த்தீங்கன்னா குருவின் சாரத்தில் லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் பௌர்ணமி சந்திரனாக கிரகணத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பில் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைக்கு தசை பார்த்தீங்கன்னா குருவின் சாரத்தில் இருக்கனால குரு தசை, சனி தசை, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். அந்த சந்திர தசை வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு எண்பது வயசு ஆயிரும். அந்த சந்திர தசை வந்தால் தான் தாயாருக்கு பாதிப்பு ஏற்படுறதா இருந்தால் கூட ஏற்படணும். ஆனாலும் இங்கே ஏற்படக்கூடிய அமைப்பு இல்லை. ஏன்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு நான்காம் வீட்டுக்கு குருவின் பார்வை இருக்குது. ப்ளஸ் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக தான் இருக்குது. இன்னும் கிரகணத்தை நெருங்கலை. மேலும் ராசிக்கு நாலாம் வீட்லேயும் குரு இருக்குது. ராசிக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்தாலும் ராசிக்கு நான்காம் வீட்டில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு நல்லதொரு அமைப்பு. இந்த வகையில் அதிகாலை நாளையிலேருந்து நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பிறக்கக்கூடிய பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த நாளில் அதிகாலை நாலு மணிலேருந்து ஆறு மணி, நாலு பத்துலேருந்து ஆறு பத்துக்குள்ளே பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு சிம்ம லக்கணமாக இருக்கும். அந்த குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்த அமைப்புக்கு வருவோம். அடுத்த அமைப்பு பார்த்தோம்னா கன்னியா லக்கணம். காலையில் ஆறு பத்துக்கு அப்புறம் எட்டு பத்துக்குள்ளே கன்னியா லக்கணம் இருக்கும். அந்த கன்னியா லக்கணத்தில் சந்திர கிரகணமும் ஆரம்பிச்சிடும். சந்திர கிரகணம் வந்து பீக்கில் இருக்கும். ஆறு டு எட்டு வந்து சந்திர கிரகணம் ஏற்றத்தில் இருக்கும். எட்டு டு பத்து பீக்கில் இருக்கும். அந்த ஆறு டு எட்டில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தையின் தாயாரை குறிக்கக்கூடிய சந்திரன் வந்து கிரகணத்தில் மாட்டிக்கிட்டு பாதிப்படைய தான் செஞ்சுருக்குது. இருந்தாலும் தாயாருக்கு பாதிப்பு உண்டா அப்படின்றத நம்ம லக்கணத்திற்கு நான்காம் வீட்டு மற்றும் நான்காம் வீட்டு அதிபதியை வச்சு பார்க்கணும். ப்ளஸ் ராசிக்கு நான்காம் வீடு, நான்காம் வீட்டு அதிபதி, அதுவும் போக இறுதியாக அந்த குழந்தைக்கு வரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளை நம்ம பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த கன்னியா லக்கணத்தில் சந்திரன், கிரகண சந்திரன் பாதிப்படைந்த நிலைமையில தான் இருக்கும். நான்காம் வீடு குருவின் வீடு, தனுசு வீடு. தனுசு வீட்டுக்கு அட்டமாதிபதி செவ்வாயின் பார்வை இருக்குது. அது ஒரு வகையில் பாதிப்பு தான்.
நான்காம் அதிபதி குருவும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சிருக்கு. ஆக நான்காம் வீட்டுக்கு செவ்வாயின் அட்டமாதிபதி செவ்வாயின் பார்வை, நான்காம் அதிபதி அந்த வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சிருக்கு. காரகன் சந்திரன் கிரகணத்தில் மாட்டிக்கிட்டு பாதிப்படையக்கூடிய அமைப்பில் இருக்குது. அடுத்தது ராசியை பார்ப்போம். ராசிக்கு நான்காம் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். அந்த அதிபதி சனியின் பார்வையால் பாதிப்படைந்திருக்கு. நான்காம் வீட்லேயும் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா அனைத்து வகைகளிலும் வந்து தாயாரை பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த அப்படி பிறக்கக்கூடிய அந்த குழந்தையின் தசாபுத்தி அமைப்பில் பார்த்தோம்னா பிறக்கக்கூடிய தசை வந்து குரு தசையாக இருக்கும். அடுத்து சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன். சூரிய தசை வருவதற்கு குழந்தைக்கு எண்பது வயசு ஆயிரும். அது வரைக்கும் சந்திர தசை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சூரிய தசை முடிஞ்சதுக்கப்புறம் தான் சந்திர தசை வரும். சந்திர தசை வந்தால் தான் அந்த கிரகண சந்திரன் குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆக இந்த சந்திரன் கிரகணமாகி பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த கன்னியாலக்கணத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு வாழ்நாளில் சந்திர தசை வந்து வரும்போது எழுபது வயசு எண்பது வயசு ஆகக்கூடிய அமைப்பில் நம்ம சிறு வயசில் அந்த குழந்தையின் தாயாரை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அடுத்த அமைப்பு பார்ப்போம். அடுத்த அமைப்பு பார்த்தீங்கன்னா கிரகணம் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே, அது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிரகணம் உச்சத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் லக்னம் பார்த்தீங்கன்னா துலா லக்னமாக இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பதில் இருக்கும், சூரியன் ஒன்றில் இருக்கும். கரெக்டான சந்திர கிரகண நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் சந்திரன் பாதிப்படைய தான் செஞ்சுருக்கும். இருந்தாலும் லக்னம் வந்து துலா லக்னம். லக்னத்திற்கு நான்காவது அதிபதி அனுப அதிபதியை பார்த்தீங்கன்னா சனி. அந்த சனி அந்த வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டில் பாக்கியாதிபதி புதனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லதொரு அமைப்பு. அப்போ நான்காம் அதிபதி சனி வந்து துலா லக்னத்திற்கு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு நான்காம் வீட்டுக்கு குருவின் பார்வை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ லக்னத்திற்கு நான்காம் அதிபதியும் நான்காம் வீடும் பாதிப்படையாமல் நல்ல அமைப்பில் இருக்கனால அந்த சந்திர கிரகண சந்திரனால் வந்து தாயாருக்கு துலா லக்னத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ராசிக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் நான்காம் அதிபதி புதன் வந்து சனியின் பார்வையில் இருந்தாலும் லக்னத்திற்கு நான்காம் வீடு குருவின் பார்வையாலும் நான்காம் அதிபதி சனி பாக்கியாதிபதி புதனின் பார்வையிலும் இருக்கிறது வந்து சிறந்ததொரு அமைப்பு. இந்த வகையில் துலா லக்னத்திற்கு அந்த பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலா லக்னத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தையின் சந்திர கிரகண நேரத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தையின் தாயாருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். சரி, அடுத்த அமைப்புக்கு வருவோம். இந்த அமைப்பை பார்த்தோம்னா காலையில் பத்து மணிக்கு மேலே பத்து பத்துக்கு அப்புறம் சந்திர கிரகண நேரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் லக்னம், இந்த லக்னம் வந்து துலா லக்னத்தில் இருக்குது. லக்னம் வந்து இங்கேருந்து விருச்சிக லக்னத்திற்கு வந்துடும். காலையில் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து பத்துக்கு அப்புறம் துலா லக்னம் முடிஞ்சு விருச்சிக லக்னத்துக்கு வந்துடும். விருச்சிக லக்னத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கும். சந்திரன் வந்து கிரகண அமைப்பிலிருந்து விலகி பாதிப்பு நீங்கி பௌர்ணமி சந்திரனாக பலன் தரக்கூடிய அமைப்பில் தாயார் நல்ல அமைப்பில் இருப்பாங்க. விருச்சிக லக்னத்துக்கு நாலாம் நான்காம் வீட்டு அதிபதி சனி அங்கே இருந்து புதனின் பார்வையில் இருக்கிறது. அதாவது புதன் வந்து சனிக்கு நண்பர். அப்போ புதனின் பார்வையில் சனி இருப்பது, தனி புதனின் பா பார்வையில் இருப்பது பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி சனி நான்காம் வீட்டில் மூலத்துருவியான வீட்டில் புதனின் பார்வையில் இருப்பது நல்லதொரு அமைப்பு. அந்த வகையில் நான்காம் வீட்டு அதிபதி மற்றும் தனி புதன் பார்வையில் இருக்கும் நான்காம் வீடு ஆகிய இரண்டுமே நல்லதொரு அமைப்பில் இருக்க இருக்கனால விருச்சிக லக்கணத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தையின் தாயாருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆக இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரமான காலையில் நாலு மணிலேருந்து பத்து பதினோரு மணி வரைக்கும் பார்த்தோம்னா சிம்ம லக்கணம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துலா லக் கன்னியா லக்கணம், அடுத்து துலா லக்கணம், அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணம் வரக்கூடிய அமைப்பில் அந்த நான்கு லக்கணத்திற்கும் நான்காம் வீட்டு அதிபதி நான்காம் வீட்டு நான்காம் வீடு ஆகிய அமைப்பில் எடுத்து பார்க்கும்போது அப்படி அந்த நேரத்தை பிறக்கக்கூடிய குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு ஏற்படாது அப்படின்றதுக்கான காரணம், மிக முக்கியமான காரணம் என்னவாக இருக்குன்னு பார்த்தோம்னா, அப்படி பிறக்கக்கூடிய குழந்தைக்கு தாயார் பாதிப்படையக்கூடிய சந்திர கிரகண நேரத்தில் பாதிப்படைந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு குழந்தைக்கு சந்திரன் தசை எப்பொழுது வருமோ அப்போ தான் ஏற்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த நான்கு லக்கணத்திலையும் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அன்றைய தினம் சந்திரன் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர கிரகண நேரத்தை பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கனால பிறக்கக்கூடிய குழந்தைக்கு குரு தசை நடைபெறும். அதற்கப்புறம் சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திர தசை வருவதற்கு அந்த குழந்தைக்கு எழுபது வயசு எண்பது வயசு ஆயிரும். அதற்கப்புறம் தான் குழந்தையின் தாயாருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் நம்ம இந்த பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர கிரகண நேரத்தில் பிறக்கும் குழந்தையின் அம்மாவிற்கு பாதிப்பு உண்டா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக இருக்காது அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்லலாம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.